மீண்டும் வருகிறது ராமாயணம் தொடர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட ராமாயண தொடர் தற்போது மீண்டும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் வந்துள்ளது. ராமானந்த் சாகர் தயாரிப்பில் உருவான ராமாயணம் தொடர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டில் தூர்தர்ஷனில் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாரந்தோறும் ஒளிபரப்பானது. இதில் ஹிந்தி நடிகர் அருண் கோவில் ராமராகவும், நடிகை தீபிகா சீதையாகவும், குத்துச்சண்டை வீரர் தாரா சிங் அனுமனாகவும் நடித்திருந்தனர். சுனில் லஹ்ரி லக்ஷ்மணனாகவும் நடித்திருந்தார். அப்போதே நாடு முழுவதும் கோடிக்கணக்கானோர் இந்த தொடரை பார்த்தனர். மக்களிடையே இந்த தொடர் பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கிய இந்த தொடர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு முடிந்தது. அதன் பிறகு கொரோனா தொற்று காலத்தில் வீட்டில் இருக்கும் மக்கள் பார்க்க வசதியாக தூர்தர்ஷன் தொலைக்காட்சி ராமாயணம் தொடரை முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பின் மறு ஒளிபரப்பு செய்தது. கொரோனா காலத்தில் உலகிலேயே அதிக பேரால் பார்க்கப்பட்ட தொலைக்காட்சி பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்ற உலக சாதனையை ராமாயணம் தொடர் படைத்துள்ளதாக தூர்தர்ஷன் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தற்போது ராமாயண தொடர் மீண்டும் தூர்தர்ஷன் நேஷனலில் விரைவில் ஒளிபரப்பப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக தூர்தர்ஷன் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளது.